ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமः. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.
அடுத்தது குணத்ரயவிபாக யோகத்தில் 10வது ஸ்லோகம். ரஜஸ்தமஸ்ச அபிபூய சத்வம் பவதி பாரத ரஜசத்வம் தமశ్చைவ தமசத்வம் ரஜஸ்ததா. ரஜஸ்தமశ్చ அபிபூய சத்வம் பவதி பாரத ரஜசத்வம் தமశ్చைவ தமசத்வம் ரஜஸ்ததா. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், பாரத அப்படின்னு மறுபடியும் அர்ஜுனனை கூப்பிட்டு சத்வம் ரஜஹ தமஹ ச, சத்வகுணம் ரஜஸ்தமஸ் இரண்டையும் அடக்கி மேலெழுந்து வரும். எப்போ தமஸ் குணத்தை, அதாவது சத்துவகுணம் மேலோங்கி இருக்கணும், அதுக்கு உண்டான வழிமுறைகளை நாம் கடைபிடிக்கும் பொழுது ரஜோகுணமும் தமோ குணத்தையும் அடக்கி அபிபூயா பவதி, அடக்கி மேலெழும். அதுபோலவே ரஜோகுணம், ரஜோகுணம் என்ன செய்யும்னு கேட்டால் சத்துவம் தமஹாச்ச ஏவ, சத்துவகுணத்தையும் தமோ குணத்தையும் அடக்கி ததா அவ்வாறே தமோகுணம் என்ன பண்ணும், அவ்வாறே தமோகுணமும் சத்துவம் ரஜஹாச்ச சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் அடக்கி மேலெழும். இது எப்போ அது மாதிரி இருக்கும்? இது பொதுவான விதி. சத்துவகுணம் மேலெழணும் அப்படின்னு சொன்னால் ரஜோகுணமும் தமோகுணமும் அடக்கி இருக்கும், அடங்கி இருக்கும். இல்லை அது ரெண்டுத்தையும் அடக்கிட்டு சத்துவம் டாமினேட் பண்ணிட்டு மேலே வரும். அதே மாதிரி ரஜோகுணம் மேலே எழும்பி வரணும், வந்துன்னு இருக்குது அப்படின்னா அது சத்துவகுணத்தையும் தமோ குணத்தையும் என்ன பண்ணும், அடக்கிட்டு தான் மேலெழும், ரஜோகுணம் மேலெழும். அப்புறம் அதே மாதிரி தமோகுணம் மேலே எழுதுகிறது, அதுக்கு அதனோட தமசோட டாமினன்ஸ் அதிகமாக இருக்கிறது ஒரு குறிப்பிட்ட கால திட்டத்தில் அப்படின்னா அது என்ன பண்ணும், சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் அடக்கி தான் மேலெழும். இப்போ சென்ற பதிவில் முன்னாடி இருக்கிற ஸ்லோகத்தில் பார்த்தோம் என்னன்னு கேட்டால், சத்துவகுணம் மேலெழுந்துக்கணும் அப்படின்னா என்ன குணத்தெல்லாம் என்ன மாதிரி நடை உடை பாவனைகள் நம்ம இருக்கும்னு, அப்புறம் அதே நம்மக்கிட்ட அது இருக்கும்னு. அதுக்கப்புறம் ரஜோகுணம் இருக்கும் அதிகமாக இருக்கணும்னு சொன்னால் ரஜோ ராகாத்மகம் வித்தி, அப்படின்னு பெருமாள் என்ன சொன்னார்? ரஜோகுணம் என்ன பண்ணும்? ஆசை வடிவினதாக இருக்கும். அதுக்கப்புறம் வேட்கையையும் பற்றும் அதிகப்படுத்தும். இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும். அடுத்தடுத்து என்ன வேணும், வாண்ட்ஸ் ஆர் சேஷியபிள் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? ஆசை, வேட்கை, பற்று இதெல்லாம் அதிகமாக இருக்கும் ரஜோகுணத்தில். தமோ குணம் என்ன பண்ணும்னா ஞானம் இருந்தாலும் ஞானத்தை மழுங்கச் செய்து தமோகுணம் மேலெழும். அதனால் என்ன பண்ணும்? கர்மனை, அதாவது ஞானத்தை மறைத்து மதிமயக்கத்தில் சேர்ப்பிக்கும். இதுதான் தமோ குணத்தோட சிறப்பு. அப்போ எப்பொழுதெல்லாம் நமக்கு ஞானமே இல்லை, அதாவது ஒரு தெளிவாக யோசிக்கிற சாமர்த்தியம் இல்லை, ஒரு விஷயத்தை பற்றி தெளிவாக யோசிக்க மாட்டேன்றோம் அப்படின்னா அப்பொழுதெல்லாம் தமோகுணம் மேலோங்கி இருக்கும். அப்போ என்ன செய்யும்? எந்த விதமான சொல் செயல் எதுவுமே நம்மளுக்கு சரியாக தோணாது, எல்லாமே தவறுன்னே மனசில் பதியும். அது இல்லாமல் நாம் சொல்கிற தமோ குணத்தில் மேலெழுந்து ஞானத்தெல்லாம் மறந்துட்டு ஒரு நுனிப்புல் மேயிற மாதிரி இருந்து எல்லா விஷயத்தையும் ட்ரைவியலாகவும் ஒரு பொறுப்பு இல்லாதையும் சீரியஸாக எடுத்துக்காமல் இருக்குமே, அப்பொழுதெல்லாம் தமோ குணம் மேலெம்பி இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ரஜோராகாத்மகம் வித்தின்னு பெருமாளே சொன்னார். பெருமாளை என்ன சொல்லி கொடுத்துருக்காரு அர்ஜுனனுக்கு முன்னாடி ஸ்லோகத்தில்? ஆசை வடிவினதாகவும் பற்று கொண்டதாகவும் வேட்கையை கொண்டு வருவதாகவும். வேட்கை என்னன்னு சொன்னா ஒரு காரணம் இல்லாமல் ஒரு ஆசையை ஃபுல்ஃபில் பண்ணிக்கிறோம் நினைக்கிறோம். அப்புறம் என்ன, சரி இந்த ஆசையை ஃபுல்ஃபில் பண்ணிட்டோம், அதனால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால் அதனால் அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு அந்த கேள்வியே அது கேட்க ஒத்துக்காது. மேலே மேலே அந்த வேட்கை இருந்துகிட்டே இருக்கும். அது நிறைய விஷயம் இந்த மாதிரி ஒரு தொடர்ந்து Upanyasam பண்ணுறோம், 3 மணி நேரம் பேச போகிறோம்னு வைங்களேன். இந்த வேட்கைனா என்ன, அதுக்கப்புறம் ஆசை வடிவினது என்றால் என்ன, மேலும் மேலும் பற்று எப்படி வளர்த்துக்கிறது, அதை பற்றியெல்லாம் ரொம்ப நிறைய நாழி ஒரு ஒரு வார்த்தைக்கும் ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் போல் செய்திகள் சொல்ல முடியும். ஆனால் இது நம்ம வந்து ஒரு வகுப்பறையில் தான் பாடம் நடத்துகிறோம், அதுபோல் நினச்சிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் வேட்கையை அதிகப்படுத்தும், அப்புறம் பற்றுகளை மேலும் மேலும் வளர்க்கும், அதுக்கப்புறம் ஆசை வடிவினதாக இருக்கும். ஆசை என்ன சொன்னால் எல்லா விதம் சின்ன சின்ன விஷயங்களை பூர்த்தி பண்ணிக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். ஆனால் அதில் என்ன புரிஞ்சுக்கணும்னு கேட்டால், சரி சின்ன சின்ன விஷயங்களை பூர்த்தி பண்ணிக்கிறோம், அதுக்கப்புறம் என்ன, what next அப்படின்னு கேட்டால் அந்த கேள்விக்கெல்லாம் அந்த ரஜோகுணம் மேலிட்டு இருக்கும் பொழுது அந்த கேள்விக்கு பதில் இல்லை. அதுக்கு பதிலே சொல்ல மாட்டாங்க. யாருக்கு அதிகமாக இருந்தாலும் அதுக்கு பதில் ஒன்று இருக்குது, அதை நம்ம தயார் பண்ணிட்டு தான் இந்த கான்வர்சேஷனுக்கு வரணும் அப்படின்றது கூட அவளுக்கு மனசில் வராதான் இருக்கும். அதனால் ரஜோகுணம் மேலெழுந்து இருக்கும் பொழுது சத்துவகுணம் தெளிவாக யோசிக்கிறதையும் தமோகுணம் ஞானத்தை மழுங்கி சொல்வதையும் என்ன பண்ணோம், அதை அடக்கிட்டு ரஜோகுணம் மேலெழும். அதனால் ஒரு ஒரு குணத்துக்கும் இப்படி ஒரு குறைபாடு இருக்குது அப்படின்னு சொன்னால் இதுலேருந்து எப்படியெல்லாம் வெளியில் வருது அப்படின்னு அர்ஜுனன் யோசிச்சுட்டே இருக்கான். அதுக்குள்ளே பெருமாள் என்ன நினச்சிக்கிறார், அடுத்த ஸ்லோகத்துக்கு நம்ம சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்லோகத்துக்கு சொல்கிறதுக்கு தயார் பண்ணிக்கிறார். நாமளும் பெருமாள் அடுத்த ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறதா இருக்கார் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.